Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன வேண்டும் என்பது நீ சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கே போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வச்சுக்கோ. மனதில் சூறாவளியை மட்டும் அனுமதிக்காதே. நாளை விடியலில் திருப்பங்களை தரப்போகும் திங்களில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. ஆம் தங்கமே, இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. செல்வமே, உனக்கான அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிட்டப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணம் செய்த பாதையை பாதையை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அங்கு சந்தோஷம் இல்லை, அங்கு நிம்மதி இல்லை. அங்கு சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். நீ வாழ்க்கையில் எழுந்து கால் ஊன்றி மட்டும் நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ சிந்தும் கண்ணீரை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வழிகளை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். வேறு எவரும் உனக்கு தீங்கு செய்ய விட மாட்டேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடந்து விடாது, பயப்படாதே. நான் உன்னை பாதுகாத்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் வேண்டுதல் வீண் போகவில்லை. நாளை பார், உனக்கான அற்புதம் திருப்பம் தரும் திங்கள் என்று சொல்லிவிட்டேன். நாளைய விடியலுக்காக காத்திரு. அதற்கு பதில்கள் நாளை காலையே வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனையை நீ செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. உன் தேவையை பூர்த்தி செய்ய நாளை விடியலிலேயே வந்து விடுவேன். மனம் தளராது விழிப்புடன் மட்டும் இருந்து வா. என் மீது கொண்ட நம்பிக்கை வீண் போகாது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் சாய் பல கோடி மக்களின் மனதில் தெய்வமாக மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒருவராகவும் இடம் பிடித்துள்ளேன். என்னை முழுமையாக நம்பி நம்பியவர்களுக்கு நினைத்தது நடக்கிறது. இதை நீ நம்பணும். நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திருந்தால் உன் வேண்டுதல் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நாளை நீ உணரத்தான் போகிறாய். பார், பொறுத்திருந்து பார், அற்புதம் நடக்கும். இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணத்திற்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு மட்டும் நீ செயல்பட்டு கொண்டே இரு. நான் உன்னிடம் பலமுறை கூறிவிட்டேன். ஏன் இதை உன் சாயப்பா அடிக்கடி சொல்கிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை தருகிறது. பயமே உன்னை உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியாக காட்டிக்கொண்டிருக்கிறது.
நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல் தரும் விஷயங்களை தேர்வு செய்து தத்தளித்து கொண்டிருக்கிறாய்? நான் எப்போதும் சொல்கிறேன், அடிக்கடி சொல்வது என்னன்னா, எதற்கும் வருந்தக்கூடாது, கலங்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், ஆனால் செயல்பட்டு கொண்டே இருக்கணும். நிச்சயமாக உன் விருப்பங்களை நிறைவேற்றித் தருவேன். ஒவ்வொரு நாள் விடியலிலும் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டே இரு, செயல்பட்டு கொண்டே இரு. தக்க நேரத்தில், சரியான நேரத்தில் உனக்கான பாதையை காண்பித்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக தருவேன். சாயின் பிள்ளை என்றால் நம்பணும். உன் கையை பலமாக பிடித்து கொண்டுதான் உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன். திசை தெரியாமல் நீ போய்விட மாட்டாய், பயப்படாதே. என்னுடைய கையை பற்றி கொண்டே வா. உன் அப்பா உன்னை வழிநடத்தி சென்று கொண்டே இருப்பேன். நீ எதை எதிர்பார்த்து இருக்கிறாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரச் செய்வேன். நாளைய விடியலில் நடக்கப் போகிறது. கண்மணியே, ஏமாற்றத்தை இனி நீ பார்க்கவே மாட்டாய். ஒரு பொருளோ, ஒரு நிகழ்வோ, ஒரு உறவோ, ஒரு சந்தோஷமோ அது உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து கொண்டு அந்த கணமே சந்தோஷத்தை பூரணமாக அனுபவித்து விடு. இல்லைன்னா அடுத்து துன்பத்தை சந்திக்க நேரிடும். பணக்கஷ்டத்தினாலும் மனக்கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் செல்லக்கூடாது ஒருபோதும். ஏன்னா அது பிரச்சனையைத்தான் வளர்க்கும். நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தால் நான் உன் கண்களாக இருப்பேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் நான் அங்கே இருப்பேன். வாழ்க்கையில் நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்ததெல்லாம் நல்லதாக நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். எப்போதும் மனதில் மகிழ்ச்சியை மட்டும் நீ சேமிச்சு வச்சுக்கோ. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நீ மௌனமாக இருக்கணும். நல்லா தெரிஞ்சிக்கோ. ஏன்னா மௌனமும் பிரச்சனை எதுவுமே தராது. உன் பகையையும் தவிர்த்து விடு. உன் சாயியை வேண்டும் போது உனக்கு பயமே இருக்கக்கூடாது. அன்பால் பண்ணு. எதை பண்ணினாலும் அன்பால் பண்ணு. சின்ன சின்ன விஷயங்களால தான் உன்னால் கடவுளை அடைய முடியும். கடவுளுக்கு உண்மையான மனசோடு அன்போடு எப்போ அவரை நினைப்பான்னு காத்திருப்பார். பெற்ற தாய் தந்தை போல்தான் உன் சாயப்பாவும். கண்ணில் படும் காட்சியெல்லாம் உன் சாயிதான். எது வந்தாலும் எதிர்த்து போராடு, தைரியமாக இரு. அனைத்தும் நன்மைக்காக இருக்கும். வாழ்க்கையில் பொறுப்போடு நீ பயணிக்க தொடங்கினால் நிச்சயமாக உன் வாழ்க்கை ஜொலிக்கும் தங்கமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே, யாரை நினைத்தும் கவலைப்படாதே. நீ தேடிச் சென்ற காலம் போய் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது.
உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நேரத்தில் அதில் பயணம் செல்லப் போகிறாய். உன்னை கண்களை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். அவசர முடிவு மட்டும் எடுத்து விடாதே. ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு சென்று விடு. அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. உன் மனதை ரணமாக்கியவர்களை விட்டுவிடு, விலகிவிடு. உன் மன வலிக்கு நான் நிச்சயமாக மருந்து போடுகிறேன். பழிக்கு பழி மட்டும் வாங்கிவிடாதே. உன் கடமையை மட்டும்தான் நீ செய்யணும். உன் புத்தி நல்லதைத்தான் நாட வேண்டும். என் பிள்ளை நீ புத்தி நல்லதாக இருக்க வேண்டும். நல்லதைத்தான் நாட வேண்டும். புத்தியும் மனதும் உன்னுடைய நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். நான் தீர்மானிக்க வைப்பேன். நீ பல வேலைகளை செய்யும் போது உன் கண் முன்னே தான் நான் அமர்ந்து உள்ளேன் என்பதை ஞாபகத்தில் வச்சிக்கோ. நிச்சயமாக நேர் வழியில் செல்வாய். அதுவும் நல்ல வழியாகவே இருக்கும். கண்மணியே, எதுவும் தாமதமானாலும் கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் தப்பாமல் நடக்கும். நான் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மன வேதனைகள் அனைத்தும் நாளைய விடியலில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். சோதனையை தாங்கும் சக்தியை கொடுக்கப் போகிறேன். அந்த சோதனையிலிருந்து சுலபமாக வெளியில் வர உனக்கு உதவி செய்வேன், பேருதவி செய்வேன். உன் சாயப்பா நான் கைவிடுவேனா? பயப்படாதே. பிறர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, நான் சொல்வது புரிகிறதா? உண்மையா? பிறர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உதி என்னும் விபூதியை நீ மருந்தாக பார்த்தால் அனைத்து நோய்களையும் நீக்குவேன். எடுத்து பூசிக்கோ. நீ எப்படி நீ என்னை எப்படி உணர்கிறாயோ அதன்படி உனக்கு காட்சி கொடுப்பேன். தைரியமாக இரு. வெற்றி உனக்குத்தான். உன்னை வெற்றியடைய நிச்சயமாக உன் சாயப்பா இருக்கும்போது பயம் எதற்கு? நாளைய விடியல் திருப்பம் தரும் விடியலாக விடியப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.